தன்னுடைய கொள்கையிலும், அதாவது கொள்கையில இருக்க வேண்டியதுதான், அந்த கொள்கையினால் பிறருக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும் இல்லையா? இல்ல தனக்கே கஷ்டம் வராம இருக்கணும் அப்படின்னா கொள்கையை பிடிச்சுக்கலாம். தேவையற்ற ஒரு ஒரு ஏதோ ஒண்ணு பு- புரிஞ்சுட்டு அது அந்த கொள்கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது அது வந்து பிறருக்கும் கஷ்டம், இன்னொருத்தவங்களுக்கும் கஷ்டம் இல்ல? ஸோ அப்படி இருக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணக்கூடிய மலர் மருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா Rock Water. இந்த Rock Water என்னன்னா, மலர் மருத்துவத்துல எல்லா மோஸ்ட்லி வந்து மருந்து மலரை சார்ந்த மருந்துகள். இந்த Rock Water மட்டும்தான் பேருக்கேற்றார் போல ஒரு பாறையின் இடுக்கில் இருந்து எடுக்கும் எசன்ஸ் வாட்டர் ஆகும். அதனால இதுக்கு வந்து ராக் வாட்டர்னே பேரு. இது உன்- சில பேருக்கு வந்து ஓசிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓசிடின்னா என்னது? இந்த ஓசிடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஒரு ஒரு சாக்லேட்டை தொட்டுட்டு திரும்ப அந்த சாக்லேட் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு தடவை ஒரு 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 தடவை ஒரு துணி துவைச்சிட்டா மனசாராது, மூணு தடவை துவைக்கணும்னு நினைப்பாங்க. கதவு ஹேண்டில் தொ தொடுறதுக்கு வந்து ஆஹ், அது ஒரு நாலஞ்சு தடவை சானிடைசர் போட்டு தொடச்சி அதுக்கப்புறம் தான் அந்த கதவு ஹேண்டில் துடைப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர். இந்த ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டரில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கேரக்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு ஒரு டக்குன்னு ஒரு அடிக்ஷன் ஒன்று வந்திருக்கும். ஸோ அதுக்கும் இந்த ராக் வாட்டரை பயன்படுத்தலாம். இந்த Rock Water again மலர் மருந்தில் இருக்கக்கூடியது. மலர் மருந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி கடையில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். சுகர் பில்ஸாகவும் வாங்கிக்கலாம், லிக்விட் ஃபார்மேட்லேயும் வாங்கிக்கலாம். சுகர் பில்ஸ்னால் உமிழ்நீரோடு சேர்ந்து சாப்பிடணும். லிக்விட் ஃபார்மேட்னா தண்ணீரில் போட்டு குடிக்கலாம்.